Hi friends, இன்றைக்கி நீங்கள் திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் டியூவி த்ரீ ஹண்ட்ரடுங்க. இது வந்து ஒரு டி டென் வேரியண்ட்டு, இருக்கிறதுலே டாப் மாடல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர், வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடிக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு. ஒரு சின்ன ஃபேமிலி, ஒரு பெரிய வண்டி, அமௌண்ட் கம்மியாக வேணும்னா இதுதாங்க அந்த வண்டி. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நாலு டயர் புதுசு, எல்லா இதுலேயும் டாப் எண்ட் மாடல் டி டென்னுங்க. A C, power steering, power window, central lock, ரெண்டு air bag, A B S, alloy wheel, leather seat cover, inbuilt set, navigation எல்லாமே வந்துடும். சென்ட்ரல் லாக்கு, ரிமோட்டு, இதுக்கு இன்னொரு ஸ்பேர் கீலேருந்து எல்லாமே இருக்குங்க. ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே வந்துடும். வண்டி ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. நம்ம உள்ளெல்லாம் பாருங்க, ரொம்ப க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ண காருங்க. வண்டி பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய பெரிய வண்டி. ஒரு ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும் உங்கள் வண்டி. ஒரு ஏழு பேர் ஃப்ரீயாக போகிற வண்டி. அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை லட்ச ரூபாலேருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கனாலும் உங்கள் சிபில் ஓரளவுக்கு பக்காவாக இருந்தால் லோன் பண்ணிக்கலாம். அஞ்சு டயரும் புதுசுங்க, ஸ்டெப்னியும் புதுசு.
ஸ்டெப்னி ஸ்டெப்னி யூஸ் பண்ண ஸ்டெப்னி யூஸ் பண்ண சொன்ன மாதிரி இருக்கு.
ஸ்டெப்னி இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. ராணிப்பேட்டை ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே இருக்கு.
எல் ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிவர்ஸ் சென்சார் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கிற காருங்க. இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் எலைட் கார்ஸுங்க. நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா திருப்பத்தூர் டு தருமபுரி போகிற வழியில் ஃப்ளைஓவருக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும். ஹோலி கிராஸ் ஸ்கூல் இருக்கும். ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிற வழியில் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம எலைட் கார்ஸ் இருக்கும். நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். எங்கள் குவாலிட்டி செக் பண்ணிவிட்டு வண்டி நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்டு உங்கள் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வாங்க. இல்லை கம்பெனியில் செக் பண்ணாலும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம்.
ரெண்டு ரேட்டு மட்டும் சொல்லுங்க.
ரேட் வந்து ஒம்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறாரு. ஆனால் அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஒம்பது லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் வாங்கி தரேன்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு ஒரு ரூபா ஒன்னே கால் ரூபா கட்டுற மாதிரி வருங்க.
Okay sir.
ம்.